தெற்கு தெற்குாம்பட்டை சேர்ந்த வடமாடு மஞ்சிவரண்டியுடைய மாடுமுடி ஒருங்கிணைப்பாளர் உரிமையாளர் திரு கரிகிருஷ்ணன் சார்பாக ஒரு தங்க நாணயம் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்தவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்தவா சிவகங்கை மாவட்டம் திருமாவளம் மதுரை சேர்ந்த மயாட்டி சேர்மையின் காளை அந்த காளை எப்படியும் பிடிந்து பதினஞ்சு தொகையை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட மனப்பா நடிகை சேர்ந்த சோனைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக பரணி கொண்டிருக்கின்றார்கள் காலை நேரத்திலே கண்கொள்ளா நகர்ச்சியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கலந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் புதுவரை சேர்ந்த மாயாண்டி சேர்மைய வருது காலை அந்த காலை பணி பிடித்து மருத்துவ மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுபாநாடியை சேர்ந்த அனுபாநாடியை சேர்ந்த ஜோனிசாமி வீரர்கள் மிக கடுமையாக பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வந்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் சார்பாக அழைத்து ஒன்று எல்லாத்தையும் மதுரை தெற்கு ஒன்றியத்தினுடைய இளைஞரணி வந்தம்பட்டியை சேர்ந்த திரு சுதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்

சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற திருப்பவனம் புதுவரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை தம்பி அந்த காலையை எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தண்ணி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட அனுபான் அணி சேர்ந்த சோழசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமூரை சேர்ந்த திரு சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மேலும் இந்த மாநிலக்கு சிறப்பு பரிசாக முன்னாள் துணை சேர்மான் திரு என் ஆர் அண்ணன் வினோத் அவர்கள் சார்பாக மேலும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாநிலக்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஒன்றிய துணை சேர்மான் அண்ணன் என் வி ஆர் வினோத் அவர்கள் சார்பாக ஒன்று மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணியினுடைய அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணியுடையப்படி திரு ஏ பி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் முன்னாள் துணை சேர்மன் எம்மி அவர்கள் சார்பாக ஒரு ஐநூத்தி ஒன்று மேலும் தங்க நான வெள்ளி நாணயத்தை வழங்கி திருப்பிய மேலும் ஒரு வெள்ளி நாணயம் மதுரை மாவட்டம் தெற்கு பெட்டாம்படி சேர்ந்த வடமாடு மஞ்சுரெட்டினுடைய மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் கே கஞ்சிக்கின் பைனான்சிய கரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன் நம்மளோட அத்தனை சிறப்பு மேடர்கள் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு

மதுரை மாவட்டம் அனுபவநடி சென்ற சோழசாமி கடுமையாக பரணி கொண்டிருக்கின்றாரா தமிழகத்தினுடைய மு முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் லாஜார் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வந்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் திராவிட முன்னேற்றங்களினுடைய மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய தொழிலாளர் அணி சார்பாக நடுமதி கொண்டு மாபெரும் மடமாடு திருவிழாவிலே யார் மிக மிகச்சிறப்பான முறையிலேயே

அனுப்பா நடிக்கு செல்லும் ஒரே நோக்கத்தோடு அனுப்ப நடிந்த சோனை சாமி ஒரு பேர கடுமையாக பரவடிக்கொண்டிருக்கிறார்கள்

மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞர்களுடைய கொல்லப்பட்டி திரு ஏபி பி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி சென்ற வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபடி குழு ஒருங்கிணைப்பாளர் ஆர் கே கன்சன் பைனான்ஸ் உரிமையாளர் கரி கன்சன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா மாதிரி மாவட்டத்திற்கு பெருமை செய்திடவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு அன்று தனியை சிறப்பை பெற்ற இருப்பவன முதலில் செல்ல மாயாவதி சீருடைய வரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு கிளம்பிருக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் அனுபவ நடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் ஒரே நோக்கத்தோடு வடபாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பயிற்சிகளையும் சிறப்பு பயிற்சிகளையும் தள்ளி சென்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற முழு மயாண்டு தேர்விய வருது காலை மேலும் சிறப்பு பரிசாக பாண்டி அல்வா காடி சார்பாக அல்வா மற்றும் காரங்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமதி தெரியப்படுத்துகிறார் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் பரிசு தொகைகளையும் விழா கமிட்டி வழங்க பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே முதல் கம்பீரமான தோற்றத்தோடு கலமரங்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலையில் எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அனுப்பாடு வழியைச் சேர்ந்த

மாடு களம் இறங்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன வீரர்களே மாடு இறங்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டனர் அமைப்பினை பிரிந்துள்ள

ஊராட்சி சிறப்பு வரிசை மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணி ஒத்தப்பட்டி சுனீஸ்வரன் அவரின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணி ஒத்தப்பட்டி ஏ பி கார்த்திக் அவரின் ஒரு வெள்ளி நாணயம் மதுரை மாவட்டம் ஏற்கி பெருச்சாம்பட்டி வ வடமா ஹரி கிருஷ்ணா அப்படின்னு சேர்பாங்க ஒரே வெள்ளை நாணயம் வினா கமிட்டி வழக்கு மருத்துவத்துறை ஒன்று இல்லை இரண்டுல ஏழாயிரத்தி ஏழுநூற்றி ஏழுவத்தி ஏழை விழுவதற்கு ஏழகங்கள் நெருங்கிக் கொண்டு இருக்கின்றன காலங்கள் கருதப்பட இருக்கின்றன ஏதா மாவரும் வடமாடு திருவிழாவிலே ஏழகு அலுப்பினியத்தில் வழங்கியப்பட்டுள்ள மீனாட்சி சோழ சுருமையான ஜெயராஜாளி அவர்களே விழாக்களின் சார்பாங்க வருக வரையான அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம்

அந்த காளி எப்படியும் படித்து பரிசு தோய் வேண்டிய வச்சிருவோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாபாட்டா மணல் வர்றக்கு பலித்து வர்றதுக்கு கண்ணீரமான தோற்றோடு கிளமர கம்பட்டி விளையாடி கொண்டிருக்கின்ற காளி சிவகங்கை மாபாட்டா தெரும்பவனை மதுரைஞ்சனை மாயாணி தேர்வி அவனுக்கு ஆளு தம்பி இங்குட்டு வந்துடுங்க இங்கிட்டு வந்துடுங்க தம்பி இங்கிட்டு வந்துடுங்க அந்த காளு எப்படியும் படித்து பரிசு

மதுரை மாவட்டம் அனுப்பாடு அணி சேர்ந்த சோனை சாமிகள் வீரர்கள் கடுமையாக பாராடி கொண்டிய கடைசி ஒரு நிமிடம் வீரர்களே உங்களுக்காக விதிக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம் பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையா வெற்றி கணியை பெறுவதற்கு திருப்பவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவன முதலமைச்சர் தான் மாயாவண்டி சேர்வி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது கொஞ்சம் விரைந்து வாங்க சிவகங்கை மாவட்ட